ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று கொடுக்கலாம் இருக்கும். நீங்கள் எழுத ரெடியாக இருக்கீங்களா? எல்லாமே ஃப்ரீ டெஸ்ட் தான். எல்லாமே அவைலபிளாக வந்து உங்களுக்கு டெலகிராமில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து என்னெல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகுனா, ஆறாவதுலேருந்து 12வது வரைக்கும் உள்ள தமிழ் பழைய மற்றும் புதிய புத்தகத்திலிருந்து கேள்விகள் வந்து கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு வகுப்பு வாரியாக வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தேர்வு வந்து நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஆறாம் வகுப்பில் இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மொத்தமாக ஒவ்வொரு தேர்வுலையும் 200 கேள்விகள் இருக்கும். இப்போ ஆறாம் வகுப்புன்னு எடுக்கிறோம்னா ஆறாம் வகுப்பு தேர்வுக்கு வந்து மொத்தம் 200 கேள்விகள் இருக்கும். அதில் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து 100 கேள்விகளும் ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து 100 கேள்விகளும் இடம்பெறும். ஸோ இதே மாதிரி எல்லா வகுப்புகளுக்கும் புதிய மற்றும் பழைய புத்தகத்திலிருந்து 100 100ன்னு மொத்தம் 200 கேள்விகள் இடம்பெற்று மொத்தம் 1400 கேள்விகள் மொத்தமாக பார்த்தோம்னா எல்லா வகுப்புக்கும் சேர்த்து. ஸோ வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து நடக்கும் இந்த மாதிரி. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒரு 2.5 மணி நேரம் டைம் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு TNPSC exam எப்படி எழுதுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மைண்ட் செட்டில் அதே மாதிரி என்விரான்மெண்ட்டில் நீங்கள் எழுதி பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து அடாப்ட் ஆவீங்க. ஸோ வந்து நீங்கள் அடுத்து வந்து TNPSC exam எழுதுறதுக்கு ஸோ இப்போ எழுத போகிற டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து 200 கேள்விகளும் TNPSC எக்ஸாமில் கேட்கப்படும் தரத்தை கேள்விகள் கேட்கப்படும் தரத்திற்கு தான் இணையாக இருக்கும். 2 மாதத்துக்குள்ளே இந்த தேர்வெல்லாம் நம்ம முடிக்க போகிறோம். அதாவது ஆறாவதுலேருந்து 12வது வரைக்கும். ஸோ வந்து மொத்தம் 7 தேர்வுகள் இருக்கும். 6, 7, 8, 9, 10, 11, 12ன்னு மொத்தம் 7 தேர்வுகள் வந்து இருக்கும் ஒவ்வொரு வகுப்புக்கும். இந்த தேர்வு நீங்கள் எப்போ எழுத போகிறீங்க, டெஸ்ட் ஷெட்யூல் எப்போ, நீங்கள் இந்த டேட்டில் நீங்கள் எழுதணும். ஆறாவது தமிழ் வந்து 20/11/2024, ஏழாவது தமிழ் வந்து 27/11/2024, எட்டாவது தமிழ் 4/12/2024, ஒன்பதாவது தமிழ் 11/12/2024, பத்தாவது தமிழ் வந்து 18/12/2024, 11வது தமிழ் வந்து 25/12/2024, 12வது தமிழ் வந்து 2/1/2025. ஸோ இந்த டேட்டில் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதணும். இதற்கான அதாவது இந்த ஒவ்வொரு தேர்வுக்கான கொஸ்டின்ஸ் PDF வந்து எங்கே கிடைக்கும்னா, ஸோ வந்து நம்ம டெலகிராம் சேனலில் மொதல் நாளே நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம், ஒரு நைட் 8 to 10 மணிக்குள்ளே. இப்போ ஆறாவது தமிழ் வந்து 20/11/2024 வந்து நீங்கள் எழுத போகிறீங்கன்னா 19ஆம் தேதியே வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்கும் நான் கொடுத்துருக்க அந்த டெஸ்ட் ஷெட்யூல் டேட்டுக்கு மொதல் டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இந்த கொடுத்துருக்க டேட்டில் வந்து கண்டிப்பாக PDF கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட கமெண்டில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் போட்டு நான் பின் பண்ணியிருப்பேன். ஸோ அது மூலமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலகிராம் சேனல் நேம் வந்து என்னென்னா நம்ம யூடியூப் சேனலோட நேம் தான் நம்ம டெலகிராம் சேனலோட நேமுமே, Akil's Tnpsc Notes. So இப்போ டெஸ்ட்டுக்கு வந்து ஆன்சர் கீ கொடுக்கணும், ப்ளஸ் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். ஸோ அதுவும் வந்து என்னென்னா வீடியோவாக தான் நான் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். தனியாக ஆன்சர் கீ வந்து நான் வந்து டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணலை. ஏன்னா மற்றவங்களும் வந்து ஒரு ரிவைஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா கேள்விகளாகவும் பதில்களாகவும் எக்ஸ்பிளனேஷனாகவும் பார்த்தாங்கன்னா டெஸ்ட் எழுதாதவங்க, ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாக வந்து கொடுக்க போகிறேன். அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் நடக்கிற டேட்லேருந்து ஒரு 3 நாள், இப்போ 20ஆம் தேதி தமிழ் நடக்குதுன்னா 21 to 23க்குள்ளே. ஸோ இதே மாதிரி ஏழாவதுனா 27ஆம் தேதி நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்கன்னா 28 to 30க்குள்ளே. ஸோ இது எல்லாமே வந்து இந்த 3 நாளுக்குள்ளே தான் வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் வந்து செய்யப்படும். ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த டெஸ்ட்டை. ஸோ முடிந்த அளவு வந்து தவிர்க்காதீங்க. அப்படி நீங்கள் தவிர்க்கிற மாதிரி இருந்தாலும் இதுக்கான பிடிஎஃப்பை வந்து நம்ம சேனல்லேருந்து, டெலகிராம் சேனல்லேருந்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நம்ம யூடியூப்பில் பார்த்துக்கோங்க உங்களால் டெஸ்ட் எழுத முடியாத பட்சத்தில். ஸோ இந்த டெஸ்ட்னால என்ன பெனிஃபிட்ஸ்? மொத்தமாக தமிழுக்கு மட்டுமே ஒரு 1400 கேள்விகள் வந்து கிடைக்க போகுது. பழைய மற்றும் தமிழ்னு புதிய அதாவது பழைய தமிழ் மற்றும் புதிய தமிழ் புத்தகம்னு ரெண்டுமே நம்ம முடிக்க போகிறோம். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் தரமான கேள்விகள் வந்து நீங்கள் வந்து அணுகிற மாதிரி இருக்கும். அனைத்து கேள்விகளுக்கும் வந்து என்னென்னா பிடிஎஃப் கிடைக்க போது த்ரூ டெலிகிராம் சேனல் மூலமாக. ஸோ போயிட்டு நீங்கள் அகாடமிகிட்ட போயிட்டு பணம் வந்து செலவு பண்ணி ஸோ வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம யூடியூப் சேனல் மாதிரியே நிறைய யூடியூப் சேனல் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் எடுத்து கொஷின் எடுத்து ரிவைஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So TNPSC group 2, group 2A, group 4 Tamil 2025க்கு நம்ம ரெடி ஆகிடலாம். ஸோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு இந்த டெஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிந்த அளவு தேர்வு எழுதி பாருங்கள். அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எழுதக்கூடிய மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வரும். எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பாருங்கள். எழுத முடியாத பட்சத்தில் நீங்கள் பிடிஎஃப் வச்சு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து நம்ம போட்டிருப்போம், அதை வச்சு பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் மற்ற, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரிலேட்டடாக நோட்ஸ் வந்து நிறையா வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேரை வந்து பார்க்க வைங்க. TNPSC group 4 group 2ன்னு ப்ரிப்பேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்பிக்கையாக பாருங்கள். So thank you so much. நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much and all the best.